வணக்கம். மழைக்காலம் ஆரம்பித்து விட்டது. இன்று சென்னையின் வடிக மழைநீர் வடிகால் வாரியங்களும் நிறைவடைந்து விட்டது. இப்போது சிங்கார சென்னையாக மாறி வருகிறது. சென்னையின் mayar priya அவர்களை கேட்டபோது தொண்ணூற்றி மூன்று விழுக்காடு நிறைவடைந்து விட்டது, பணிகள் அதற்குள் முடிந்துவிடும் என்றார். அதற்கடுத்து துணை முதல்வரை கேட்கும்போது தொண்ணூற்றி எட்டு பர்சன்ட் முடிஞ்சிடுச்சு என்றார். அதுக்கடுத்து முதல்வர் ஒரு பேட்டியில் சொல்லும்போது தொண்ணூற்றி ஒன்பது நூறு சதவீதம் முடிந்துவிட்டது மழைநீர், இதற்கு நாற்பதாயிரம் கோடி செலவாக இருக்கிறது. அதனால் சென்னை மாநகராட்சி சிங்கார சென்னையாக மாற்றிவிட்டது. ஒரு துளி எந்த மழை பெய்தாலும் ஒரு துளி மழைநீர் தெருக்களில் நிற்காது, எல்லாம் வடிகால் மூலம் போய்விடும் என்று சொல்லியிருக்கிறார். இப்போது மழை ஆரம்பமாகிவிட்டது. இனி என்ன நடக்கிறது என்று பார்க்க வேண்டும். ஏனென்றால் நாலு நாள் மழைக்கு அங்கே மழைநீரை வெளியேற்ற டிராக்டருடன் பெரும் ராட்சச குழாய்களை வைத்து இருக்கிறார்கள். இதற்கு இந்த பணம் எப் எங்கே போயிற்று, என்ன செலவு செய்தார்கள் என்று தெரியவில்லை. எதிர்க்கட்சிகள் கேள்வி கேட்கிறார்கள். வாழும் ராஜா அண்ணாமலைபுரம் எப்படி இருக்கிறது? அங்கே இப்படி மழைநீர் நிற்கிறதா? அதே போன்று பள்ளிக்கரணை, சூளை பட்டாளம் அந்த தெருக்கள், வில்லிவாக்கம் பகுதிகளிலெல்லாம் எப்படி இருக்கிறது என்று போய் பார்த்து வர சொல்லுகிறார் சென்னை மேயரை. பள்ளிக்கரணை, பெரும்பாக்கம், மேடவாக்கம் எல்லாம் எப்படி இருக்கிறது என்று சுற்ற வர சுற்றி பார்க்க வேண்டும் என்று சென்னை மாநகராட்சி ஊழியர்களுக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சென்னையின் புறநகர் பகுதியான மேடவாக்கம், பள்ளிக்கரணை, பெரும்பாக்கம், அதே மாதிரி பூந்தமல்லி, ஆவடி, அம்பத்தூரில் போதிய வசதிகளும் மழைநீர் வடிகால் வசதியும் செய்யப்படவில்லை என்று பெரிய குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. மழை நீரில் மக்கள் எப்படி வாழ்கிறார்கள்? பசுமை வழிச்சாலை எப்படி உள்ளது? அந்த மாதிரி சென்னையை மாற்றினால் என்ன? நாற்பதாயிரம் கோடி செலவாகியிருக்கிறது என்றால் எப்படி நம்புவது என்று மக்கள் கேட்கிறார்கள். அதுவும் பள்ளிக்கரணை, துரைப்பாக்கம், வேளச்சேரி, மேடவாக்கம், மடிப்பாக்கம், போரூர், பூந்தமல்லி ஆகியவற்றை ஒப்பிட்டு விமர்சனம் செய்கிறார்கள். பெரும்பாலும் போரூரிலிருந்து பூந்தமல்லி வழியாக கோயம்பேடு வரும் தூரம் எவ்வளவு சிரமங்கள் நிறைந்த பகுதியாக இருக்கிறது என்று மக்கள் கேட்கிறார்கள். சென்னை மாநகர மாநகரம் என்பது மிகப்பெரிய அளவில் வளர்ந்துவிட்டது. சென்னை மாநகரம் சிட்டி, சென்னை சிட்டி சிட்டிக்குள்ளே தாம்பரத்துக்குள்ளே தான் இருந்தது. இப்போது தாம்பரத்தையும் சென்னை மாநகராட்சியுடன் சேர்த்திருக்கிறார்கள். சென்னை மாநகரம் என்பது வடக்கே மீஞ்சூர் தொடங்கி தெற்கே செங்கல்பட்டு வரையிலும் எக்ஸ்டென்ஷன் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று மேற்கே ஆவடி தாண்டி திருவள்ளூர் வரையிலும் தெற்கு மேற்கு பகுதி மா சென்னை மாநகராட்சியின் எல்லையாகிறது. தென்மேற்கே திருமழிசை வரையிலும் வளர்ந்துள்ளது. சென்னை மாநகராட்சி தாம்பரம் மாநகராட்சி, ஆவடி மாநகராட்சி என மூன்று மாநகராட்சிகளாக உள்ளது. இதில் சென்னை மாநகராட்சி போல் தாம்பரம், ஆவடி மாநகராட்சி பகுதிகளில் போதிய உட்கட்டமைப்பு வசதிகள் இன்னும் செய்யப்படவில்லை. இவர்கள் எப்போது செய்வார்கள் என்றும் தெரியவில்லை. அது அதிகமாக தாம்பரம், ஆவடி மாநகராட்சியுடன் இணைக்கப்பட்ட பகுதிகளில், புதிதாக இணைக்கப்பட்ட பகுதிகளில் சரியான சாலை வசதிகளோ குடிநீர் வசதிகளோ இல்லை. அந்த பகுதி மக்கள் சாலை வசதிகளை மேம்படுத்த வேண்டும், குடிநீர் வசதி செய்து தர வேண்டும் என்று கோரிக்கை செய்கிறார்கள். அது மட்டுமல்ல, பாதாள சாக்கடை திட்டம், ட்ரைனேஜ், மழைநீர் வடிகால் வசதி இவைகளை வசதிகளை செய்து தர வேண்டும் என்கிறார்கள். அது மட்டுமல்ல, தினசரி குப்பைகளை திறம்பட கையாளுவதற்கு மாநகராட்சி ஊழியர்களோ அல்லது அரசு ஊராட்சி நகராட்சி நிர்வாகமோ பொறுப்பெடுக்கவில்லை என்கிறார்கள். குப்பைகளை அப்படி திறம்பட கையாளப்படவில்லை என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கடுத்து முக்கியமாக ஒரு பிரச்சனை இருக்கிறது. தெரு நாய்கள் பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகரித்தே வருகிறது. தெரு நாய்கள் சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. தெரு நாய்களை கட்டுப்படுத்த அந்தந்த மாநகராட்சி, நகராட்சி அல்லது ஊராட்சி எல்லாம் சேர்ந்து அந்த பகுதி நாய்களை கண்ட்ரோல் செய்ய வேண்டும் என்கிறார்கள். அவர்களை பிடித்து அதற்கு தடுப்பூசி போட்டு பராமரித்து அதை மறுபடியும் அதே இடத்தில் வைக்க வேண்டும். அப்படி என்றால் ஏதாவது காப்பகம் மாதிரி செய்ய வேண்டும் என்கிறார்கள்.
காப்பகத்தில் நாய்களை பராமரிக்க வேண்டும் என்று உத்தரவு போட்டிருக்கிறது. ஆனால் நீதிமன்றத்தின் உத்தரவை இன்னும் நிறைவேற்றிய மாதிரி தெரியவில்லை. நாள்தோறும் செய்திகளில் நாய் நாய்க்கடியினால் மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்று தெரிகிறது. மழைநீர் சாலைகளில் தேங்கும் பிரச்சனைகளையும் சரி செய்யவில்லை. நாய்க்கடி பிரச்சனையும் தீர்க்கவில்லை. தினம் தினம் நாய்க்கடியால் சிறுவர்கள், குழந்தைகள் பாதிக்கப்படும் செய்திகள் தான் பத்திரிகைகளிலும் தொலைக்காட்சிகளிலும் பார்க்க வேண்டியிருக்கிறது.
stalin அரசு சுப்ரீம் கோர்ட் உத்தரவை மதிக்கவில்லை, மக்களின் நலனையும் நினைக்கவில்லை.
அதே போன்று அம்பத்தூர், சோழிங்கநல்லூர், மடிப்பாக்கம், மணலி, போரூர் உட்பட பல்வேறு பகுதிகளில் நிலைமை மாறி உள்ளது. ஆனால் நங்கநல்லூர் போலவோ ராஜா அண்ணாமலைபுரம் போலவோ அதை மாறவில்லை. ஏதோ குறிப்பிட்ட அளவு சில பகுதிகள் கொஞ்சம் தண்ணீர் தேங்காமல் நிற்கின்றன. சென்னை மாநகராட்சி நிலைமை இப்படி என்றால் தாம்பரம், ஆவடி நகராட்சிகளில் புதிதாக இணைந்த பகுதிகள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இணையப் போகும் பகுதிகள் அடிப்படை உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏனெனில் மேடிவா மேடவாக்கம், பள்ளிக்கரணை, பெரும்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகள் சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் ஏராளமான சாலைகள் மோசமான நிலையில் உள்ளதாகவும், குப்பைகளை திறந்த சாலைகளாக கொட்டி இருப்பதாகவும், மழை வந்தால் அவை தண்ணீரில் நனைந்து சாலைகளில் தோ மோசமான துர்நாற்றத்தை வீசுவதோ வீசும் வகையிலும், அதே போன்று கழிவு நீர் வடிகால்களில் அவை அடைத்து கொண்டு மழைநீர் வடிகால் வசதி சரியாக போகாத அளவு ஆபத்து ஏற்படும் என்றும் மக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள்.
இறுதியாக மக்களை பற்றி கவலைப்படும் அரசுகள் இருந்தன. இந்த ஆட்சி மக்களை பற்றியும் கவலைப்படுவதில்லை, மழையை பற்றியும் கவலைப்படுவதில்லை. உங்கள் உயர்வான பதில் கமெண்ட்ஸில் சொல்லலாம். உங்கள் ஆட்காட்டி விரல் பதில் சொல்லட்டும். Thanks for வாட்சிங். ஜெய் ஹிந்த்.